அன்பர்களே, இன்றைய தினம் காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ புண்ணியகோட்டீஸ்வர சுவாமி சிவாலயத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். உங்களுடைய அன்பான பக்தியினாலையும் கொடுக்கப்பட்ட இந்த இழுப்பு எண்ணையும் திருநீரையும் சுவாமியுடைய திருவடிக்கு சமர்ப்பணம் பண்ணி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செஞ்சு கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பர்களே, காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ வேதவனேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இறைவனுடைய கருணையினாலே இன்றைக்கு நீங்கள் மகா சிவராத்திரிக்காக கொடுத்த இந்த இழுப்பு எண்ணெய் திருநீரையும் சுவாமிக்கு சமர்ப்பிக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளாலே எல்லோரும் நன்றாக பூர்வ எல்லோரும் ஆரோக்கியமாகவும் எல்லோரும் பரிபூர்ணமாக வாழ ஆசீர்வாதம் வேண்டும். சிவாய நம. ஓம் நம சிவாய. இறைவா போற்றி. அன்பர்களே, இன்றைக்கு மகா சிவராத்திரி நன்னாளுக்காக நாம் காஞ்சிபுரம் சதாவரத்தில் இருக்கக்கூடிய சித்தீஸ்வர சுவாமி திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கு அழுத்து இங்கு எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ சித்தீஸ்வர பெருமான் திருவடிகளுக்கு நீங்கள் அன்பாக கொடுத்த இந்த இழுப்பை எண்ணையும் திருநீரையும் சமர்ப்பணம் செய்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் அருளாலே அனைவரும் பூரண நலமாகவும் ஆரோக்கியத்தோடும் இருக்கும் சுவாமி கிட்ட நாம் வேண்டிக் கொள்கிறோம். சிவாய நம. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இன்றைய தினம் காஞ்சிபுரத்தில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ கனிகண்டி சுவாமி திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இத்தலத்து பெருமானுக்கு நீங்கள் கொடுத்த இழுப்பையும் திருநீரும் சமர்ப்பித்து உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும் என்று சுவாமியிடம் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி. அன்பர்களே, இன்றைய தினம் நாம காஞ்சி மாநகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ முக்தீஸ்வர பெருமான் ஆலயத்திற்கு வந்து நீங்கள் சுவாமிக்கு பக்தியுடன் கொடுத்த இந்த இழுப்பு எண்ணெய்யும் திருநீரையும் இறைவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். எல்லோருக்கும் நலமே சூழ்க, இறைவர்கள் சூழ்க பிரார்த்திக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சிவாய. அன்பர்களே, இன்றைய தினம் காஞ்சிபுரம் நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ வன்னீஸ்வர பெருமான் ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். சுவாமிக்கு நீங்கள் அன்புடன் பக்தியுடன் கொடுத்த இந்த இழுப்பு எண்ணெயும் திருநீரும் சமர்ப்பணம் செய்கிறோம். சுவாமியுடைய திருவடிகளுக்கு உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லி எல்லாம் அருளால் நிறைவேறணும்னு பிரார்த்தனை செய்கிறோம். சிவாய நம. சிவாய நம. எல்லாம் வல்ல பெருமான் கருணையினாலே அன்பர்களே, இன்றைய தினம் காஞ்சிபுரம் நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ வில்வநாதேஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் வந்திருக்கிறோம். ஆலயத்திலே இருக்கும் இறைவனுக்கு நீங்கள் கொடுத்த இந்த இழுப்பு எண்ணெயும் திருநீரையும் சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்கின்றோம். சுவாமியின் அருளாலே எல்லோரும் நீடூழி வாழணும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பிற்குரிய அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காஞ்சிபுரம் நகரத்துல பிள்ளையார் பாளையம் பகுதியில எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வர சுவாமி கோவிலுக்கு வந்து சுவாமியின் திருவடிகளுக்கு நீங்கள் அன்புடன் அளித்த இந்த இழுப்பண்ணியும் திருநீரையும் மகா சிவராத்திரி முன்னா திருநாளை ஒட்டி அவர்களுக்கு சுவாமிக்கு வழங்குகிறோம். அனைவரும் நலமுடன் வாழ பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். சிவாய நம. சிவாய ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல இறைவன் அருணையினால இங்கே எழுந்த இந்த காஞ்சிபுரம் நகரத்தில் எழுந்தருளி அருள்வாளிக்கும் ஸ்ரீ அளவு அறம்வளர்த்தீஸ்வரர் சுவாமி திருவடிகளுக்கு பக்த கோடிகள் அன்புடன் கொடுத்த இந்த இலுப்ப எண்ணெயும் பசுஞ்சாண விபூதியையும் சுவாமி திருவடிகளுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். இதை கொடுத்த அனைத்து சிவனடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் எல்லாம் வல்ல அறம்வளர்த்தீஸ்வரர் சுவாமி பூரண நலமும் பலமும் அ- அருள வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பான பக்த கோடிகளே, அனைவருக்கும் வணக்கம். மகாசிவராத்திரி திருநாளை ஒட்டி நாம் இன்றைய தினம் காஞ்சிபுரம் நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ விருபாட்சேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நீங்க அன்புடன் பக்தியுடன் கொடுத்த இந்த எண்ணெயையும் திருநீரையும் சுவாமிக்கு அர்ப்பணிக்கிறோம். எல்லா வல்ல விருபாட்சீஸ்வரர் சுவாமி உங்களுக்கு கருணை செய்யவும் உங்களுக்கு பூரண ஆரோக்கியத்தை கொடுத்து எல்லா வளமும் நலமும் நல்க பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பர்களே, இன்றைய தினம் காஞ்சிபுரம் நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வர பெருமாள் திருவடிகளுக்கு நீங்கள் கொடுத்த இந்த எண்ணெயும் திருநீரையும் சமர்ப்பிக்கின்றோம். அன்பர்கள் அனைவரும் நலமாய் இருக்க சுவாமியிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம.
நமச்சிவாய.